பே.
பே பே.
பே பே.
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கு.
என்னண்ணா பேசுற?
நீ எங்கடா பேசுற?
நான் வீடு நல்லா இருக்க மாட்டேங்க.
ஆ, நல்லா இருக்கா, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமா. வீடெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான செங்கல், நல்ல சிமெண்ட் ஆட்டுக்கு.
ஆ, நல்லா ஸ்ட்ராங் தாங்க எல்லாமே.
அண்ணா, நல்ல கம்பியா போட்டிருப்பீங்களாட்டுக்கு.
கம்பெனி கம்பி எதாப்பா போட்டிருக்காங்களாட்டிருக்கா.
போட்டிருக்காங்களா?
ஆமாப்பா, அதான்ப்பா போட்டிருக்கா.
வீடெல்லாம் நிறைய வச்சிருப்பீங்களாட்டு.
ரெண்டே வீடு தான்ப்பா என்கிட்ட இருக்குது. சின்ன வீடு ஒன்று, பெரிய வீடு ஒன்று.
எனக்கு ஏதாவது ஒரு வீடு கிடைக்குமாண்ணா?
எனக்கே ரெண்டு வீடு பார்த்துருப்பா, நானும் இன்னொரு வீடு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, வைரமாஞ்ச கட்டையாட்டுக்கு. ஓ, நீ எந்த வீடோ வச்சுட்டு போ. இந்த வீடு கட்டினா அப்புறம் வாடகை எவ்வளோண்ணா விடுவ?
யாருக்கு தெரியும்? வீட்டு ஓனருக்கு தான் தெரியும்.
அப்ப நீ ஓனர் இல்லையா?
நானே வெளியே நின்று வேடிக்கை பார்த்துனா டைம் பாஸுக்கு நீ வந்து சிக்கினா. உன் வீடு வாடகைக்கு தானே வேணும், எங்க ஏரியாவில் பார்த்து சொல்றேன்டா.
இது வாடகைக்கா? ஆரம்பத்துல நீயும் பேப்ப, நானும் பேப்ப. நீயும் டைம் பாஸுக்கு தான் வந்த, நானும் டைம் பாஸுக்கு தான் வந்தேன்.
ரெண்டு பேரும் போறீங்களா? இல்லை சிம் மூஞ்சில போட்டா.